மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து நடைபெற்ற பேரணியில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பான வழக்கு தொடர்பாக மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் இன்று ஆஜராகிறார். மயிலாடுதுறையில் மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிராக இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு விசிகா சார்பில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த காவல்துறையில் அனுமதி பெறப்பட்டது. இந்த பேரணியின் போது போலீசாருக்கும் விசிகாவினருக்கும் இடையே மோதல் உருவானது. இதில் பொதுச் சொத்துகளுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டன. இது தொடர்பாக மயிலாடுதுறையில் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கில் கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிடி வாரண்ட் பிறப்பித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து பிடிவாரண்ட் உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தி விசிகா வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இன்று நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனையுடன் பிடிவாரண்ட் உத்தரவு திரும்ப பெறப்பட்டது. இந்நிலையில் விசிகா தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான திருமாவளவன் இன்று மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார்.